ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய பிரார்த்தனை அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். நான் சொல்லும் இந்த தேதியில் உன்னுடைய கனவுகள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறி விடும். நான் நிறைவேற்றி கொடுத்தவுடன் இந்த முருகன் அப்பாவிற்கு நான் சொன்னது எல்லாம் கொடுத்து விட்டார் என்று ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றியும் கூறப் போகின்றாய். இப்போது தாங்க முடியாததாக தோன்றும் இந்த வலிதான் தங்கமே உன்னை மிக பெரிய வலிமை ஆக்கும். முதலில் உடைந்து போகிறாய் எண்ணினாலும் அடுத்த கணமே பரவாயில்லை என்று உன்னுடைய மனம் சொல்கின்றது. பின்னர் இதையும் கடந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் எழும். இறுதியில் இதற்காகத்தானே வருந்தினேன் என்று மனம் லேசாகி விடும். வாழ்க்கையில் உனக்கு வேண்டியது கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கும் வலிமையும் தான். அந்த வலிமையை நான் உனக்குள் தருகின்றேன் தங்கமே. நீ முன்னேற நான் உனக்கு வழி காட்டுகின்றேன். உன் கூடவே நான் எப்போதும் இருக்கின்றேன். கடன், பகை, நோய் இந்த மூன்றும் இனி உன்னுடைய வாழ்க்கையின் அருகில் கூட வராது. உன் பாதையை நான் சுத்தமாக்கி வைத்தேன். நீ கடந்த துன்பங்கள் அனைத்தும் உன் கர்ம பிணைகளாகி இருந்தது. நீ அனுபவித்த வருத்தங்களால் அந்த பிணைகள் முழுவதும் கரைந்து விட்டன. இனி உன்னுடைய வாழ்க்கையில் அமைதியும் ஆரோக்கியமும் வாழ்வின் உயர்வுகள் மட்டுமே நிறையும். நீ முன்னே செல்ல என் அருள் உன்னை அழைத்து செல்லும். உன்னுடன் இனி நிழல் போல நடப்பது நிம்மதியும் நல்லது மட்டுமே. நிச்சயம் நான் உனக்காக இருக்கின்றேன். உனக்காக காத்திருக்கும் சாதனைகளின் கதவை நான் சரியான நேரத்தில் திறப்பேன். அவசரப்படாதே, அந்த நேரத்தை பிரபஞ்சமே அமைக்கின்றது. உன் புண்ணிய கர்மா தான் அந்த நேரத்தை உன்னிடம் வேகமாக கொண்டு வரும். உன் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார வளர்ச்சியும் பெரிய வேலை வாய்ப்பும் பிரம்மாண்ட செல்வ செழிப்பும் கிடைக்கின்றன. இதுவரை நான் சோதித்ததாக நினைத்தாய், ஆனால் நான் உன்னை சோதனைக்கு உட்படுத்தவில்லை பிள்ளையே. உன்னை உயரத்திற்கு தகுதியானவராக வடிவமைத்தேன். உன் மனம் தயாராகும் வரை நான் உன்னை மெதுவாக வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன். உன் உள்ளத்தில் உறுதியை வளர்க்க நான் தரும் தாமதமும் ஒரு ஆசீர்வாதமே. நீ தளராமல் நடப்பதை பார்த்து என் அருள் மேலும் வலுவாகின்றது. உன்னுடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறியே தீரும். ஓ முருகா.